வணக்கம். கட்சி நிர்வாகிகளுக்கு திடீர் உத்தரவு போட்ட தவெக கட்சி தலைவர் நடிகர் vijay. அப்படி திடீரென vijay அவர்கள் நிர்வாகிகளுக்கு என்ன முக்கியமான உத்தரவு பிறப்பித்துள்ளார் என்பது பற்றிய முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். தமிழ்நாட்டில் 10 மற்றும் 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் அதிக மதிப்பெண் எடுத்த மாணவர்களை தவெக தலைவர் vijay அவர்கள் நேரில் அழைத்து பாராட்டி பரிசு வழங்கி வருகிறார்.
அந்த
அந்த வகையில் இந்த ஆண்டும் அந்த நிகழ்ச்சி நடத்த தவெக தலைவர் vijay அவர்கள் திட்டமிட்டு அறிவிப்பை வெளியிட்டார்.
இதற்கு
இதற்கிடையே முதலாண்டு ஒரே நாளிலும் கடந்த ஆண்டு 2 நாட்களாகவும் கல்வி விருது நடத்தினார் vijay அவர்கள். இந்த நிலையில் இந்த ஆண்டு 3 நாட்களாக கல்வி விருது நிகழ்ச்சியை நடத்தியிருக்கிறார் vijay அவர்கள். அதன்படி முதல் கட்டமாக சில மாவட்டங்களுக்கு நாளை தினம் vijay அவர்கள் தலைமையில் கல்வி விருது நடைபெற உள்ளது. இதற்கான ஏற்பாடுகளை tamilaga vetri kazhagam தீவிரமாக செய்து வரும் நிலையில் அக்கட்சியின் தலைவர் முக்கிய அறிவுறுத்தல் ஒன்றை வழங்கியிருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. அதன்படி நாளை மாமல்லபுரத்தில் நடைபெறும் மாணவர்களுக்கான பாராட்டு விழாவில் கட்சி விளம்பர பதாகைகள் வைக்க வேண்டாம் என தவெக தலைவர் vijay அவர்கள் அறிவுறுத்தியிருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. இதன் மூலம் vijay அவர்கள் தலைமையில் நடைபெற இருக்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்கான பாராட்டு விழாவில் tamilaga vetri kazhagam கட்சி சார்பாக எந்தவித பிளக்ஸ் பேனர்களும் வைக்கப்படாது என்று எதிர்பார்க்கப்படுகிறது. 10 மற்றும் 12ஆம் வகுப்பில் அதிக மதிப்பெண்கள் பெற்று வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளை பாராட்டி பரிசு கொடுக்கும் விழாவில் கட்சி சார்ந்து எந்த விளம்பர பதாகைகளும் வைக்கக்கூடாது என்று தவெக தலைவரும் நடிகருமான vijay அவர்கள் அறிவுறுத்தியதாக கூறப்படுவது பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.